சினிமால மட்டும்தான் இப்படி நடக்கும்னு நினைச்சேங்க. ஆனா நிஜ வாழ்க்கையிலேயே நடந்துச்சுங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா மனநலம் பாதிக்கப்பட்டு நம்ம திருவள்ளூர்ல டவல் கூட கட்டாம நிர்வாணமா போயிட்டு இருந்தாருங்க. வண்டியில போகும்போது சீட்டு மேல போடுற டவலை எடுத்து முதல்ல கட்டிக்க சொன்னாங்க. அதுக்கப்புறமா அவரை பக்கத்துல இருந்த ஒரு துணி கடைக்கு போயிட்டு அவருக்கு ஒரு ஷார்ட்ஸையும் ஒரு டிஷர்ட்டையும் வாங்கி கொடுத்தேங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா இவர் எந்த ஊருன்னே தெரியலங்க. இங்கிட்டும் அங்கிட்டுமா ஓடிக்கிட்டே இருக்காருங்க. அவரு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறதால அவர் என்ன பேசுறாருன்ட்டு அவருக்கே தெரியலங்க. வார்த்தைக்கு வார்த்தை பசிக்குது பசிக்குதுன்னே சொல்லிக்கிட்டு இருந்தாருங்க. நான் நீங்க இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்க ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு ஒரு நாலு தோசையை பார்சல் பண்ணிக்கிட்டு வந்துட்டேங்க. டிஇஎல்சி சர்ச்சு கிரவுண்டுக்குள்ள அவரை உட்கார வச்சு தோசையில சாம்பாரை ஊத்தி கொடுத்ததும் ரெண்டு கையால பிசைஞ்சு அவர் பசியில சாப்பிட்றாருங்க. பயங்கரமான பசியில இருந்திருப்பாரு போலங்க. தண்ணி கொஞ்சம் ஓப்பன் பண்ணி கொடுப்பா அப்படின்னு சொன்னாருங்க. அதை ஓப்பன் பண்ணி கொடுத்ததும் ஒரு லிட்டர் கேனை அப்படியே குடிச்சிட்டாருங்க. அண்ணா அந்த நேரம் வரணும், நான் அவரை பார்க்கணுன்ட்டு அந்த கடவுள் முடிவு பண்ணியிருக்காரு போலங்க. எங்களோட இந்த சேவை பிடிச்சிருந்தா கமெண்ட்ல ஒரு ஹார்ட்டை போட்டு விடுங்க.